ஃபர்ஸ்ட் ஏய், நான் இப்போ இந்த உங்கள்கிட்ட இந்த வார்த்தை எப்போ சொன்னேன் நான்?
என்னன்னு?
இந்த மாதிரி சொல்லிட்டு அவன் ஒரு டிஃப்ரெண்டாக எப்போ சொன்னேன் உங்கள்கிட்ட?
ஆமா,
நான் இப்போவே சொன்னேன்.
நீ நீ சொன்ன அவனை பிடிக்கவே முடியாதுன்னு, அதே மாதிரிதான் இருக்குது இப்போ நிலைமையும்.
சான்ஸே கிடையாது. அவன் ஒரு மாதிரி தான் இருப்பான்.
எப்படிப்பா சொல்ற நீ சான்ஸ் இல்ல? போலீஸ்னா சொங்கியா போ சொல்லு.
நீ நினச்சிக்க போற
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு பிடிபட்டு தான் ஆவான். அன்னைக்கு அவன் சின்ன பின்னமா ஆவான், சின்ன பின்னமா ஆயிடுவான்.
என்னைதான் புடி போடுவான்,
ஆனா எல்லா போலீஸ் என் கண்ணன் டிசி பேசுறதுகிட்ட மாட்டினானே முடிஞ்சு போச்சு அவன் சோழி.
ஆயிடுவான்.
அப்படி பண்ணி விட்டுருவாரு.
புடிக்க முடியலையே, புடிக்க முடியல அவனை.
எல்லாரையும் எப்படியாப்பட்ட ஆளையும் அந்த அண்ணா பிடிப்பாரு. அவர்கிட்ட போய்க்குது இப்போ என் உயிர் மாரி அவரு.
இப்ப பண்ண போச்சு, அது எப்பயே போச்சு, ஃபர்ஸ்டே போச்சு.
புடிப்பாரு புடிப்பாரு. ஏன்னா இவன் சின்ன பையன், அவனுடைய டீட்டெயில் அவருக்கு தெரியல.
அப்படி கிடையாது, அவன் டேலண்ட் வேற.
என்ன இப்படி சொல்லிட்ட?
சில பேருக்கு சில இது இருக்கும், அவனுக்கு தெரியாதுப்பா. எது
அவனுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கூட கிடையாது, சின்ன பையனாச்சே. நீ இப்படி சொல்ற?
அப்படி கிடையாது, அப்படி நினைக்காத யாருமே.
ம்.
நித்யானந்தா தொட முடியுதா?
ஆ
நித்யானந்தாவா?
ஆ
நித்யானந்த சாமியார் என்ன தொட முடியுதா அவன்?
ஆமா, அவனும் கடலு தாண்டி போயிட்டான்.
அவன் சாதாரண ஒரு சாமியார் தான்.
ஆமா.
அது மாதிரி சில பேர் சில டேலண்ட் இருக்கும்.
அடடே, நீ அவனுக்கு சர்டிபிகேட் நீயே கொடுக்குற, என்ன பண்றது?
அப்படி கிடையாதுப்பா. நான் விசாரிச்சேன் அவனை. ஏய், நான் ரெண்டரை மணி விசாரிச்சேன் அவனை.
ஆ டாபர் அவன் மாட்டினானா போலீஸ்.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல உங்ககிட்ட. நான்
நீ சொன்னதான், நான் நீ சொல்லாதனால அவனை யாராலையும் பிடிக்க முடியாதுன்னு சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
அதே மாதிரிதான் இருக்கு.
அவன் தைரியமான பையன், தில்லான பையன் சொன்னேன்ல உங்கள்கிட்ட.
ஆமா, எத்தனை நாளைக்கு ஒரு கையை காலை உடைக்கிற வரைக்கும் தான் வச்சாங்கன்னா முடிஞ்சு போயிடுது அவருக்கு.
கரெக்ட் தான், அது தூக்கி தான். ஓகே, இன்னொன்று தெரியுமா?
ம்.
இது வரைக்கும் அவனை போலீஸ் பிடிச்சிருக்கா?
இல்ல.
அதான்
ம்.
மேத்தியே பிடிச்சிச்சு போலீஸ்.
மேத்தியே புடிச்சிச்சு, என் செல்ல புள்ளையே புடிச்சிச்சு.
அவனே பிடிக்கல, அவனே பிடிக்கல.
என் அழகு புள்ள அவன்.
அவனுடைய போலீஸுடைய அவனுடைய
உண்மையிலேயே சொல்ற, ஜென்னூன்னு மேத்யூ தெரியுமா?
அதை விடு, போலீஸோட நுணுக்கங்கள் கரெக்டாக செஞ்சு வச்சுருக்கான்.
ம். என்னது?
போலீஸோட நுணுக்கங்களை கரெக்டாக செஞ்சு வச்சுக்கான்.
ஆ ஆ. அது எப்படி தெரிஞ்சு வச்சிருப்பான்?
அவனுக்கு தெரிஞ்சது அதான் திறமை.
ம்
அதான் இப்போ என்ன சொல்ல, சில பேர் சில டேலண்ட் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் ம்.
சில பேருக்கு சில திறமை இருக்கும். எல்லாருக்குமே திறமை வராது.
ஆ ஆ.
எல்லாருக்குமே திறமை, சில பேர் தான் திறமை வரும்.
ம் ம் ம். உனக்கு என் ஞாபகம் எப்ப போகுது? வாரத்துல ஒரு நாள் வந்ததுதான், அது வரைக்கும் வரமாட்டுது அப்படிதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ, வேற எப்படி?
அது நேற்று அதுதான் ஃபோன் பண்ணேன்.
எதுக்கு?
சச்சின் தான் எங்கே இருக்கான்னு சொல்லுதான், எங்கே போய் இருக்கான்
ஆமா, சச்சின் யார்? அவன் ஜோப்டா பையன். அவனை பத்தி எனக்கு எப்படி தெரியும் சொல்லு?
ஜோட்டாக்கு வந்து போய் கோர்ட்டில் பார்க்கல, போய் சேதப்பட கோர்ட்டில்.
அவன் யார்? நானா?
ஆ,
யார் அவன் சொன்னவன்?
நீ தானே சொன்ன.
நான் எப்ப சொன்னேன்? இல்லையே, என்னைய போட்டு வாங்குற பத்தியா? நான் அந்த வரைக்கும் அவனை பார்த்தது கூட கிடையாதுயா.
ஏய்,
நானு சத்தியமாவே சொல்றேன், கடவுள் மேல சத்தியமா.
போன போன முறை ஜெயிலுக்கு போனப்போ இது சொன்னீங்க என்கிட்ட, அது மாதிரி
நான் எப்பயா சொன்னேன்? நம்ம ஸ்டேஷன்ல பார்த்தேன்னு சொன்னேன்.
நீ தான் சைதாப்பேட்டை கோர்ட்ல.
நம்ம அதெல்லாம் சொல்ற சோமா ஸ்டேஷன்ல பார்த்தேன். அப்பதான் அவனை முதல் முதலே பாக்குறேன்றேன்.
எப்ப பார்த்தா அவனை?
அவன் ஸ்டேஷன்ல லாக்கப்ல உட்காந்தான், அப்பதான் தெரியும் எனக்கு அவன் தான் சச்சின்னு.
அப்படியா?
ஆமா, நான் இது வரைக்கும் அவனை நேரா பார்த்ததே கிடையாது.
அப்ப கூட போன்ல பேச மாட்டேன்.
புரியல.
போன்ல பேச மாட்டேன்.
என்கிட்ட ஒரு வாட்டி போன்ல பண்ணி, அக்கா நான் தான் சச்சின், உன்னை பத்தி எல்லாம் சொன்னாங்கக்கா, நீ தான் இப்படிக்கா அப்படிக்கா. நான் டேய் நான் 2009ல எல்லாத்தையும் பார்த்தேன், ஒரே ஒரு வாட்டி போன்ல பேசணும், அவ்வளவுதான்.
ம். ஆ.
அவன் என்கிட்ட எல்லாம் பேச, அவன்லாம் எனக்கு ஒரு ஆளா சொல்லு பாப்போம். என் வயசுக்கு அனுபவத்துக்கு அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது.
ம்.
ஆமா.
ம்.
என்ன அப்புறம்? சரி, என்ன எவ்வளவு லவ் பண்ற
ஆ. ஏய், சீ,
சொல்லுன்னு, எவ்வளவு லவ் பண்ற? என்ன பிடிக்குமோ பிடிக்காது?
கம்முன்னு ஏற்கனவே என்ன வெறுப்பு எனக்கு குழந்தை வீட்டுல ஒரு மாசமா இல்லை வெறுப்பு இருக்கு.
வந்துட்டேன் நானு.
ம் ம்.
சொல்லு, நான் வந்துட்டா சொல்லு.
ஆடி சாமி.
அதான் ஏசி போட்டுன்னு பத்துங்க நீ, நான் வந்துட்டா சொல்லு, வரேன்.
ம். எப்படி கரெக்டாக சொல்கிறேன் போது?
ஆமா, நான் தான் பாக்குறேன். நீ தான் வீடியோ கால் பண்ணும்போது நான் பாக்காதேக்கிறேன். என்ன என்னப்பா?
ஆமா, செம்ம
ஏ, என்ன உண்மையிலே சின்சியரா நீ லவ் பண்றியா, சும்மா பேருக்கு பேசணும்னு பேசுறியா?
சரி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.